ஆட்டங்களை உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்க விடயம் வந்து அதாவது ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உட்பட அனைவரும் வந்து இந்த தமிழர் பண்டிகையை வந்து இப்படி வந்து உணர்வுபூர்வமாக கொண்டாடுறதுன்றது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நினைக்கிறேன். வந்து தெல்லிப்பளைக்கு எனது வந்து நான் சொல்லி சொன்னால் வந்து தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து அதிகாரிகள் வந்து இந்த தைப்பொங்கலை சிறப்பிக்கும் வகையில் வந்து தைப்பொங்கலை வந்து கொண்டாடுகிறார்கள்.
வழிபாட்டிலே சூரிய வணக்கம் என்பது முதன்மை பெறுவதை பார்க்கிறோம்.
இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் இன்றைக்கு அமையப்போது.
சிவபெருமானுடைய கண்களாக சூரியனும் சந்திரனும் அமைந்திருக்கின்ற சிறப்பை பார்க்கிறோம்.
வாருங்கள் காணொலி செல்லாம் அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்க போன்றது அனைத்தையும் நான் உங்களுக்கு பதிவிட போகிறேன்.
சூரியனுடைய வெளிச்சமானது இந்த உலகிற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல சூரியனுடைய வெப்பமானது எல்லா ஜீவராசிகளுக்கும் பயன்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. உயிரினங்களுடைய வளர்ச்சிக்கு சூரியன் என்பது மிக முக்கியமானது. தாவரங்கள் உணவை தயாரித்து எல்லா உயிர்களுக்கும் கொடுப்பதற்கு சூரியனுடைய சக்தி மிக முக்கியமானது. அதனாலேதான் எங்களுடைய பண்டை தமிழர்கள் சூரியனுக்கு வணக்கம் செலுத்தும் விதமாக சிவசூரிய வழிபாடாக தைபிறந்தால் வழிபிறக்கும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்திலே தைப்பொங்கல் விழா அன்று தொட்டு சைவ தமிழ் சான்றோர்களாலே சமர்ப்பிக்கப்பட்டு வருவதை பார்க்கிறோம் அல்லவா?
பாருங்க எவ்வளோ மக்கள் உள்ளுக்க முன்னுக்கு நிற்கணும் உண்டு. பாருங்க, பல்வேறுபட்ட நிகழ்வுகள் வந்து ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள் வந்து பாருங்க முன்னுக்கு.
இயற்கை எங்களுக்கு என்றைக்குமே உதவி செய்வது.
இதில் முன்னுக்கு பாருங்க தேசிய பொங்கல் விழான்னு போட்டிருக்கணும். அதை விட பாருங்க இந்த மாணவர்கள் நிறைய பேர் வந்து இந்த பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் வகையில் வந்து இருக்கணும் பாருங்க முன்னுக்கு. மிகவும் வந்து கோலாகலமாக மிகவும் பிரம்மாண்டமாக இந்த தைப்பொங்கலை வந்து கொண்டாடுகிறார்கள் பாருங்க. முன்னுக்கு பாருங்க தேசிய தைப்பொங்கல் என்று போட்டிருக்கணும் பாருங்க. பாருங்க நிறைய பேர் வந்து அணிவகுத்து நிற்கணும் பாருங்க. பாருங்க அதிதிகளை வந்து வரவழைச்சு கூட்டிக் கொண்டு வருகிறோம் வந்து பாருங்க. இங்கால வந்து பறம் முழங்குது பாருங்க.
பாருங்க வந்து முன்னுக்கு வந்து மாட்டு வண்டியில் போகுது.
சடனாகத்தான் தமிழர்களுடைய விழாக்களிலே தலையாய விழாவாக தைப்பொங்கல் விழா நடைபெறுகிறது. அத்தகு தைப்பொங்கல் விழாதான் இன்று தேசிய விழாவாக இலங்கை தென்னாட்டிலே யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளையிலே இந்த தேசிய தைப்பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொள்கிறது.
பின்னுக்கு வந்து மற்றது நிகழ்வுகள் வந்து கோலாட்டங்கள் நடனங்கள் எல்லாம் வருது பாருங்க வந்து. ஆடலையா ஆடலையா ஆடுங்க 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 ஆடுங்க. வேற நிறைய வந்து சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளி நம்ம வந்து இந்த பொங்கலை வந்து பாருங்க. பின்னுக்கு பாருங்க ரெண்டு சைட்லேயும் வந்து ஆட்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்தியாவில் சிலம்பு கோலாட்டங்கள் சொல்லி பாருங்க. இந்தியாவில் சின்னாக்கள் பாருங்க, சின்னாக்கள் ஆட்டங்களை பார்த்தீங்களா எப்படியாண்டு பாருங்க. அங்கால வந்து அந்த தடியில நடந்து வரீங்க பாருங்க. இங்கால பாருங்க எப்படி ஆட்டங்கள் பார்த்தீங்களா? தமிழர் பண்பாட்டு விழாக்கள் உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்க விடயம் வந்து அதாவது ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உட்பட அனைவரும் வந்து இந்த தமிழர் பண்டிகை வந்து இப்படி வந்து உணர்வுபூர்வமாக கொண்டாடுறதுன்றது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம். பாருங்க, பின்னுக்கு நிறைய பேர் வந்து நிற்கணும் பாருங்க. பாருங்க, கிட்டத்தட்ட வந்து 1 கிலோமீட்டர் பேரணி போல இருக்குது பாருங்க. நிறைய பேர் போய் கொண்டே இருக்கணும். பின்ன பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள் கிட்டத்தட்ட வந்து 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்து மக்கள் வந்து இந்த பேரணியாக கலை நிகழ்வுகளை வந்து செய்து கொண்டு வருவது வந்து உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. உண்மையிலேயே இந்த தமிழர் திருநாள் வந்து எப்படி ஒரு கோலாகலமாக நடக்கிறது என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. உண்மையிலேயே இது வந்து இந்த நாட்டில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது இனமத பேதமின்றி வந்து இந்த தமிழர் திருநாள் வந்து ஒரு சிறப்பாக நடப்பது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயங்கள். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். முன்னுக்கு கொண்டு போய் காட்டுறேன் வேற என்ன விஷயங்கள் இருக்குன்னு, வேற என்ன விடயங்கள் இருக்குது என்பதனை பாருங்க. ஆட்டங்களை பாருங்க, போலீஸ் எல்லாம் நின்று பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷன் முன்னுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்குது. பார்த்தீங்களா சின்னாங்கள் ஆட்டங்களை.
பாருங்க தம்பியாக்கள் வந்து பாருங்க இப்போ காவடி ஆடிக்கொண்டு வராங்க பாத்தீங்களா? ஆடுங்க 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 ஆடுங்க. மிகவும் ஒரு பிரம்மாண்டமாக உணர்ச்சிபூர்வமான ஒரு செயல்பாடாகத்தான் இந்த நிகழ்வுகள் வந்து உண்மையிலேயே தெரியுது. முன்ன பார்த்தீங்களா எப்படி இருக்கு நந்தி கொடியை பாருங்க, பிடிச்சோண்டு போயினோம் சின்னாக்கள் அழகா இருக்குது பாருங்க. பாருங்க அப்படி போய்கொண்டிருக்குதாண்டு.
நாடுகள் போலே அங்கே சிறப்பாக உள்ளூர்களுடைய போக்குவரத்து சாதனமாக அமைந்த மாட்டு வண்டிகள், அருமையான காளை மாடுகள் கூட்டில் அலங்கரிக்கப்பட்டு விவசாயத்தினுடைய மேன்மையை இந்த உலகுக்கு தெரியப்படுத்தி உயிர்களுக்கெல்லாம் இந்த உணவுகளை தருகின்ற விவசாய உற்பத்தியை மேம்படுத்திக் கொள்ளுகின்ற வகையிலே அங்கே விவசாயிகள் மாட்டு வண்டிகளை வந்து கொள்கிறார்கள்.
மற்றதில் பாருங்க வந்து என்பிபி கட்சி உறுப்பினர்கள் மற்ற செயல்பாட்டாளர்கள் நிறைய பேர் வந்து வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க முன்னுக்கு.